ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாஸ்ட்டு டூ டேஸ் அதாவது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து வீடியோ வந்து போட முடியல. அண்ட் வந்து சில டைம் வந்து இப்போலாம் வந்து டைம் கிடைக்காதனால ஒன் டே விட்டு ஒன் டே வந்து போடுற மாதிரி இருக்குது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உடம்பு கொஞ்சம் செட் ஆகாததுனால வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல. இருந்தாலும் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் பாப்பா எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு மட்டும் அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு ஒரு சின்ன ஒரு சிம்பிளான வீடியோவை வந்து அப்படியே வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நைட் இப்போ டைம் வந்து அல் ஆல்மோஸ்ட்டு எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடுச்சு. நாங்கள் டின்னரையும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. பட் இப்போ தான் வந்து இன்ட்ரோ வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில், அதாவது சண்டே காலையில் வந்து என்ன செய்யலான்னா உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருந்தது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் இன்றைக்கி எடுக்கல. தேர்ஸ்டே வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் மீனும் வந்து நாட்டுக்கோழி குழம்பும் கொஞ்சம் கண்டினியூஸாக சாப்பிட்டதுனால சாப்பிட்ற மூடு வந்து இல்லை. குட்டி பாப்பாக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை மட்டும் வாங்கி அவங்களுக்கு ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுத்துட்டு ஆஃப்டர்நூன் வந்து உருளைக்கிழங்கு கிரேவிக்கு ம வந்து முட்டை மட்டும்தான் நாங்கள் வச்சு வந்து சாப்பிட்டோம். அதுவும் இல்லாமல் எனக்கு உடம்பு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாதனால குக்கிங்கில் வந்து எனக்கு இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் வந்து சுத்தமாக இல்லை. மார்னிங் ஏதோ செஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஈவினிங் இந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து பாப்பா பெரிய பாப்பா தான் வந்து எடுத்திருக்காங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து கோழி வந்து வாங்கியிருந்தாங்க போல இருக்குது. அதாவது சின்ன கோழி, நாட்டுக்கோழியோட குஞ்சு இருக்கு இல்லையா, அது வந்து வாங்கியிருந்தாங்க. அதை வச்சு குழந்தைங்களாம் விளாண்டுட்டு இருந்ததை வந்து பாப்பா வந்து வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அதாவது குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த குட்டி கோழியை வந்து பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ரொம்ப பய பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கண்டினியூஸாக வந்து அது கூட வந்து விளையாடணும் அப்படின்ற மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. எங்கள் பெரிய பாப்பா வந்து அவங்களே தான் வந்து பானிபூரி கிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க அவங்க அத்தை வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க போல இருக்குது. பானிபூரி கிட்டு வச்சு பானிபூரி சூப்பராக வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க பாப்பா. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் கடையில் இருந்தேன். சரி எனிவே பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தூங்கி அப்போ தான் வந்து எழுந்தாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம சிரிக்க வச்சா தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வந்து ஆவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து குழந்தைங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப நை நை நைன்னு ஆயிடுவாங்க. எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் வந்து பாப்பா வந்து எனக்காக வந்து நான் செஞ்ச பானிபூரி எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டாங்க, நீங்கள் சாப்பிட மாட்டிங்களா அப்படின்ற மாதிரி சொன்னதுனால சரி ஓகே நீ கொடு, நான் வந்து உனக்காக கண்டிப்பாக சாப்பிட்றேன் அப்படின்னு. ஏன்னா மேக்ஸிமம் எனக்கு இந்த பானிபூரி ஐட்டம்லாம் வந்து அந்த அளவுக்கு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். பட் எங்கள் பாப்பாவுக்கு தான் அந்த வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேவரெட்டு ஃபேவரெட்டு.
அதுவும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இது வந்து ஹோம்மேடு பானிபூரி அப்படின்றதுனால வந்து சாப்பிட்டேன் நான். பாப்பா அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து அரௌண்ட் ஒரு செவன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடுச்சா. அவங்களோட ஹோம்ஒர்க்கெல்லாம் அவங்க வந்து அப்போவே வந்து சாட்டர்டே ச அந்த ஃப்ரைடேலேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பட் அவங்களுக்கு வந்து நாளைக்கு ஏதோ தமிழில் டெஸ்ட் இருக்குது அப்படின்றதுனால ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேம்மா, வந்து சொல்லிக் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே பாப்பாவுக்கும் வந்து சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு டைம் அவங்க படித்து எழுதி காட்டிட்டாங்கனாவே வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு சொல்லி காட்டி சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தம்பியோட பையன் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். மெயினாக நமக்கு வந்து உடம்பு கொஞ்சம் செட் ஆகலை அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள தூக்கி வச்சு நம்ம கொஞ்சும் போது கண்டிப்பாக வந்து ஹாப்பி மூடில் இருந்தால் தான் குழந்தைங்க நம்மக்கிட்ட வந்து வருவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக சிக்கனாக எடுத்துக்கிட்டதுனால வந்து சூடெல்லாம் தூக்கி விட்டு ஒரு மாதிரி வந்து ஸ்டொமக் இஷ்யூஸ் இருந்ததுனால எனக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டே வந்து வரலை. வீடியோ எடுக்கணும் போடணும் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணவே இல்லை. இருந்தாலும் வந்து எடுத்துருக்கிறதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன்.
ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நாளைக்கு டெஸ்ட்டுன்னு டெஸ்ட்டு இருக்கிறதுனால தமிழ் டெஸ்ட்டு அவங்க படிச்சுட்டே இருக்காங்க. இதில் வேறு இடையில வந்து எங்கள் குட்டி எங்கள் குட்டி பாப்பா வேறு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஹோம் டெஸ்ட் இது.
ஆக்சுவலி இது நாளைக்கு டெஸ்ட்டு இருந்தாலும் வந்து இன்றைக்கி வந்து ஹோம் டெஸ்ட்டும் வந்து பாப்பா எழுதிட்டுருக்காங்க. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு நைன் ஓ கிளாக் கிட்ட ஆக போகுது. குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக நைட்டு தூங்க வச்சா காலையில் எழுந்திருக்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். பாப்பா மு எப் எவ்வளோ நேரம் ஆகும் முடிக்கிறதுக்கு?
இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். மேக்ஸ் இருக்கு, இங்கிலீஷ்ல நான் எனக்குலாம் வே வாட்டர் மாதிரி முடிச்சிடுவேன்.
ஆக்சுவலி வந்து பாப்பாவுக்கு கம்மிங் இந்த வாரம் இல்லாமல் அடுத்த வாரம் தானே எக்ஸாம் ஆரம்பிக்குது.
இல்லை, இன்னும் டைம் டேபிள் கொடுக்கல. டைரியில் என்ன போட்டிருக்குன்னா, அடுத்த மாதம் இல்லாமல் அதுக்கு அடுத்த மாதம் செப்டம்பர் ஆகஸ்ட்டு நில்லுங்க, செப்டம்பர் செப்டம்பர் இருக்குன்னு தான் டைரியில் போட்டிருக்கு.
ஓ, இப்போ அவங்க வந்து ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் டெஸ்ட்டும் எழுதிட்டுருக்காங்க அவங்களுக்கு. ஆமாம், கம்மிங் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா மேபி அவங்களுக்கு அந்த குவார்ட்டர்லி எக்ஸாமை தான் வந்து மீன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு மிட்டம் இந்த இதில் வந்து மிட்டம் இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். மிட்டம் இருக்குமா டெஸ்ட்டு?
நம்மளுக்குலாம் அது எதுவும் சொல்லலை.
சொல்லலையா? டயர்டாக இருக்கா?
தலை வலி தாங்க.
தலை வலிக்குதுன்னா அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தூங்கு, காலையில் எழுப்பி விட்றேன்.
ம்ஹும். நான்லாம் இப்படிலாம் பண்ணுறக்கூடிய ஆளே கிடையாது. நான்லாம் கொஞ்சம் கூட
அவ்வளோ சீரியஸாக படிக்கிறாங்களாம்.
நிஜமா இப்படி கேட்கல.
இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. அம்மா சொன்ன அந்த வைத்தியங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. என்ன அம்முக்குட்டி
என்ன சாமி? The wheels on the bus goes round and round, round and round. The wheels on the bus goes round and round, all through the town. The baby on the bus goes ring, ring, ring. <laughs> The wiper on the bus goes swish, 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 all through the town. Actually இந்த ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க, அதாவது இந்த சாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவோட சேர்ந்து பார்ப்பேன். ஆக்சுவலி அப்பப்போ வந்து பார்ப்பேன். இல்லைடா தங்கம்மா, இல்லை அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடுங்க சாமி, அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடுங்க சாமி, அம்மா நல்லா கொடுங்க அப்பா. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பால் பாட்டிலை வந்து ரீஃபில் பண்ணி கொடுக்க வேண்டியது தான். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நைன் ஓ கிளாக்கு மேலே ஆகுது. இதுக்கப்புறம் எங்கள் குட்டி வாண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தூங்க வைக்கலாம்னு நினச்சேன். பட் வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தாங்க பானிபூரி சாப்பிடும்போது. அப்போ என் கூட கொஞ்சம் நேரம் வந்து விளையாட வச்சோம் பாப்பாவை. அம்மா thank you அப்பா. அம்மா சொல்லுங்கள் குஷி, அங்கே பாருங்க, அங்கே பார்த்து சொல்லுங்கள். அம்மா, அம்மா, அப்பா. அப்பாவுக்கு மட்டும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாய் வருது. அக்கா, அப்பா, அப்பா, அம்மா.
அப்பா, கா, அம்மா.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அப்படியே வீடியோவையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாக் வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.